Shaurya, யார் இது?
இவரை நான் உனக்காக தான் வர சொன்னேன். அப்புறம் இவர் ஆகாஷை விட உன்னை ரொம்பவே சந்தோஷப்படுத்துவார்.
நான் வந்துட்டேன் செல்லம்.
ஆகாஷ்க்கு விஷயம் தெரிஞ்சு சரிதாவை காப்பாத்துவானா இல்ல வீட்டுக்கு போயிடுவானா?
ஷௌரியா எதுக்காக விக்கிங்கிற ரவுடிய பார்க்க போனாங்கிறதுக்கு காரணம் இருக்கா?
என்கிட்ட ஆதாரம் இருக்கு.
ஷௌரியா, இப்போ நீ இத பத்தி என்ன சொல்ல நினைக்கிற?
அங்க இருந்த பாட்டிலை எடுத்து ஓங்கி ஒரு அடி அடிச்சா.
இவன் தான் சரிதாவோட புருஷனா? இங்க பாரு, நான் அவளை விட்டுறேன், நீ கூட்டிட்டு போ. என்னை விட்டுடு.
இப்போ விக்கி பாய் ரொம்ப நல்லவன் மாதிரி நடிச்சான். இந்த மாதிரி ரவுடிகளையும் பொறுக்கிகளையும் நம்பவே கூடாதுன்னு ஆகாஷுக்கு தெரியும்.
என் பொண்டாட்டி மேல கை வைக்க உனக்கு தைரியம் எங்கிருந்து வந்துச்சு?
தன்னோட மனைவியை பார்த்து ஆகாஷ்க்கு கோபம்தான் வந்தது. அந்த கோவத்தால அவனோட கண்கள் செவந்திருந்தது.
ஏய், என்ன இங்க பாத்துட்டு இருக்க? அவனை அடி!
ராக்கி விக்கி பாயை பார்த்து எதுவும் பேசாம ஆகாஷை பார்த்து ஒரு கேள்வி கேட்டான்.
இந்த மேட்டரை நான் சால்வ் பண்றதுக்கு இப்ப என்ன பண்றது?
ராக்கி ஒரு திறமையான பாக்ஸர் மட்டும் இல்ல, நல்ல புத்திசாலியும் கூட. தோல்வியை ஒத்துக்கிறது தான் புத்திசாலித்தனம்னு அவனுக்கு தெரியும்.
இவன் கெட்ட எண்ணத்தோட என் மனைவியை தொட்டிருக்கான்.
ஆகாஷ் சரிதாவை கூட்டிக்கிட்டு உடனே அங்கிருந்து கிளம்பிட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் டாக்டர் வந்து சரிதாவை செக் பண்ணாரு. அதை பார்த்துக்கிட்டு இருந்த ஆகாஷ் ரொம்ப பதட்டத்தோட நின்னுட்டு இருந்தான். யாமினி மேடம் அவங்க ஹஸ்பண்ட் ஆனந்த பாத்துக்கிறதுக்கு அன்னைக்கு ராத்திரி ஹாஸ்பிட்டல்லையே தங்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. அதனால இன்னைக்கு ஆகாஷும் சரிதாவும் மட்டும்தான் வீட்டுல தனியா இருப்பாங்க.
I'm sorry சரிதா, என்னால உன்னை பாத்துக்க முடியல. நீ இவ்ளோ பெரிய பிரச்சனையை எதிர்த்து நின்னு இருக்க. ஒருவேளை நான் மட்டும் அந்த இடத்துக்கு வரலனா என்ன ஆயிருக்குன்னு தெரியல. அந்த ஷௌரியாவை நான் சும்மா விட மாட்டேன்.
மயக்கத்துல இருந்த சரிதா கிட்ட ஆகாஷ் பேசினான். அந்த நேரத்துல சரிதா கண்ணை திறந்தா. அப்ப ஆகாஷ் சரிதா கிட்ட,
இப்ப நீ ஓகே தானா? இரு, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்.
சரிதா எந்திரிக்க ஆகாஷ் கைய பிடிச்சா. அவ தட்டு தடுமாறி எந்திரிக்க ஆகாஷ் பின்னாடி ஒரு தலகாணிய வச்சான். அப்ப எழுந்திருக்க முயற்சி பண்ண சரிதா ஆகாஷ கட்டி பிடிச்சுக்கிட்டா. சரிதா இப்படி பண்ணதை பார்த்த ஆகாஷ் ரொம்ப ஆச்சரியப்பட்டான். உடனே சரிதா கிட்ட ஒரு கேள்வி கேட்டான்.
நீ என்ன பண்ற? என்னாச்சு?
அத நான் ரொம்ப பயந்து போயிட்டேன். ஆனா இப்ப நீ என் கூட இருக்கல, இப்ப எனக்கு எந்த பயமும் இல்ல.
அதை சொல்லிட்டு சரிதா ஒரு சின்ன குழந்தை மாதிரி சிரிக்க ஆரம்பிச்சா.
நான் எப்பவும் உன் கூட தான் இருப்பேன். நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல.
அதை கேட்ட சரிதாவுக்கு தைரியம் வந்தது. சரிதா திடீர்னு ஒரு புது வார்த்தைய சொன்னா.
ஹப்பி, நீ எனக்கு கொஞ்சம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட.
ஹப்பியா?
என்ன கொடுத்தாங்கன்னு தெரியல.
ஏன் இப்ப நான் அழகா இல்லையா? நான் உன்னோட ஒய்ஃபா இருக்கிறதுக்கு எனக்கு எந்த தகுதியும் இல்லையா?
சரிதா கேட்ட கேள்வியை பார்த்த ஆகாஷ்க்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. ஏன்னா சரிதாவோட அழகுக்கு ஈடு இணையே இல்லைன்னு நினைக்கிறவன் தான் ஆகாஷ்.
இல்ல, அப்படிலாம் எதுவும் கிடையாது. நீ எதுக்காக இப்படி எல்லாம் யோசிக்கிற?
நான் உன்னை சந்தோஷமா வச்சுக்க என்ன வேணாலும் பண்ணுவேன். நான் பேசாம டைட்டிங் இருக்கவா? இல்லன்னா நான் என்னோட இந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ மாத்திடவா? உனக்கு என்ன பிடிக்குதோ அது எல்லாத்தையும் நான் செய்வேன்.
சரிதாவுக்கு இன்னும் சுயநினைவு வரலன்னு இப்பதான் ஆகாஷ் புரிஞ்சுக்கிட்டான்.
நீ எதையும் சேஞ்ச் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்ல. நீ எப்படி இருக்கியோ அப்படியே எனக்கு பிடிச்சிருக்கு. நீ படுத்து தூங்கு.
இந்நேரத்துக்கு விக்கி பையனுக்கு வீடியோவை அனுப்பி வச்சிருக்கணுமே. ஆனா இது வரைக்கும் அவனோட காலும் வரல, எந்த மெசேஜும் வரல.
ஹலோ, பாருங்க சார், நீங்க சொன்ன டீல் முடிஞ்சிடுச்சு.
அதை கேட்ட ஷௌரியா சந்தோஷப்பட்டான்.
அப்படின்னா வீடியோ உங்ககிட்ட ரெடியா இருக்கா?
நான் என்ன சொல்ல வரேன்னா, டீல் முடிஞ்சிடுச்சுன்னா முடியலன்னு அர்த்தம், புரியுதா? எனக்கும் அவளுக்கும் எதுவும் நடக்கல, வீடியோவும் என்னால எடுக்க முடியல.
ஆனா ஏன் எதுவும் நடக்கல?
போலீஸ் வந்துட்டாங்க, அதனாலதான் என்னால எதுவும் பண்ண முடியல. இன்னையோட உனக்கு எனக்கு இருந்த டீல் எல்லாமே முடிஞ்சிடுச்சு.
ஆனா
விக்கி பாய் அவனோட முடிவை சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டான். ஷௌரியா உடனே ரொம்பவே பயந்து போயிட்டான். நேத்து நடந்த விஷயத்துக்காக ஆகாஷ் தன்னை சும்மா விட மாட்டான்னு ஷௌரியாவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்.
உனக்கு தெரியுமா, நேத்து சரிதா விக்கி பாய் அப்படிங்கிற ரவுடி கிட்ட இருந்தாளாம். அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் விக்கி பாயோட இடத்துல தனியா இருந்தாங்களாம்.
உனக்கு இதெல்லாம் யார் சொன்னது சந்தியா?
என் ஃப்ரெண்டு தான் சொன்னான். அப்புறம் அவ தான் எனக்கு ஃபோன் பண்ணி சரிதாவோட ஸ்கேண்டலை பத்தி சொன்னான்.
சந்தியா சொன்னதை கேட்ட ஷௌரியாவுக்கு ஒரு யோசனை வந்தது.
சந்தியா, எனக்கு இந்த விஷயத்தை பத்தி தெரியும். அப்புறம் நான் இன்னொரு விஷயமும் கேள்விப்பட்டேன். அதாவது சரிதா இன்னைக்கு காலையில வரைக்கும் அங்கதான் இருந்தா. அந்த ரவுடி விக்கி கூட.
வாட்? எப்படி ஸ்பிரிங் கார்பரேஷனோட டீல்ல இருந்து அவளை தூக்கணுமோ அதே மாதிரி இந்த குடும்பத்துல இருந்தும் அவளை கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளணும். அதுக்கான வேலைய ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஷௌரியாவும் சந்தியாவும் ஆனந்த் கில்லோட ஆபீஸ்க்கு போனப்ப அங்க நடந்துகிட்டு இருந்த விஷயத்தை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க.
சரிதா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா தாத்தா முன்னாடி வெக்கமே இல்லாம நிப்ப.
நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
ஹர்ஷ் மெஹரா இப்போ விக்கி மாதிரி ஒரு ரவுடி. உனக்கு கொஞ்சமாவது வெக்கம் இருக்கா இல்லையா? நேத்து விக்கியோட ரூம்குள்ள நீ போறத ஷௌரியா பாத்திருக்கான். அப்புறம் ராத்திரி முழுக்க நீ வெளிய வரவே இல்லையா? ஆனா இப்போ எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்கிற.
ஷௌரியா, நீ
நான் என்ன தப்பா சொன்னேன்? நீ நேத்து விக்கியோட பிரைவேட் ரூம்க்கு போலையா? நீ என்ன பண்ணனு உனக்கே நல்லா தெரியும் சரிதா.
நீ உன்னோட பேரோட சேர்த்து இந்த கில் குடும்பத்தோட பேரையும் கெடுக்கிற. இது உனக்கு தெரியுதா இல்லையா? அட்லீஸ்ட் நீ உன்னை பத்தியாவது யோசிச்சா எந்த ஒரு ஆம்பளைய பார்த்தாலும் அவங்க கிட்ட வெக்கமே இல்லாம போய்கிட்டே இருக்க.
ரெண்டு பேரும் உங்க வார்த்தையை அளந்து பேசுங்க.
பாத்தீங்களா தாத்தா, இந்த உதவாக்கர மாப்பிள்ளையோட திமிரு எவ்வளவு அதிகமாயிட்டே இருக்குன்னு. நேத்து எல்லார் முன்னாடியும் இவரு ஷௌரியாவை கை நீட்டி அடிச்சாரு. அப்புறம் இன்னைக்கு இவரு என்ன அமைதியா இருக்க சொல்றாரு.
போதும், இதோட நிறுத்திக்கங்க. ஆகாஷ பத்தி நாம அப்புறமா பேசிக்கலாம். முதல்ல இப்ப நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே ஒரு உண்மை என்னன்னா, அதாவது உங்க ரெண்டு பேர்ல யாரு பொய் சொல்றாங்கன்னு.
தாத்தா கிட்ட இப்ப நான் என்ன சொன்னாலும் சரி, அதை அவர் நம்ப போறதில்ல. ஏன்னா ஆரம்பத்துல இருந்து இது வரைக்கும் அவர் என்ன நம்பினதே கிடையாது.
சரிதா, இந்த விஷயத்தை நிரூபிக்கிறதுக்கு உங்ககிட்ட ஏதாவது உறுதியான ஆதாரம் இருக்கா?
என்கிட்ட ஆதாரம் இருக்கு. அன்னைக்கு ஷௌரியா எனக்கு கால் பண்ணா, மெசேஜும் பண்ணா. அந்த மெசேஜ்ல எல்லாமே தெளிவா இருக்கு. ஒருவேளை நான் அந்த இடத்துக்கு சீக்கிரமா வரலன்னா ஆகாஷோட உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னா.
ஷௌரியா, இப்போ நீ இத பத்தி என்ன சொல்ல நினைக்கிற?
தாத்தா, சரிதா ஏதோ தப்பா நினைச்சிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மெசேஜ் எந்த நம்பர்ல இருந்து வந்துச்சோ அது என் நம்பர் கிடையாது. அப்புறம் நான் எந்த காலும் பண்ணல.
அதை கேட்ட சரிதா அதிர்ச்சியாயி மொபைலை பார்த்தா. ஷௌரியா சொன்னது உண்மைதான்னு தெரிஞ்சுக்கிட்டா.
கண்டிப்பா சரிதா சொல்றது உண்மை. ஷௌரியா தான் தப்பு பண்ணிருக்கான். இதை ப்ரூவ் பண்றது எனக்கு ஒன்றும் கஷ்டமான விஷயம் இல்ல. ஆனா என்னுடைய விருப்பம் என்னன்னா, சரிதா இந்த விஷயத்துல இருந்து பாடம் கத்துக்கணும். ஏன்னா அடுத்த தடவை சரிதாவை யாராவது ஃப்ரேம் பண்ண முயற்சி பண்ணாங்கன்னா அவர் ரொம்ப சுலபமா யாரோட பிடியிலையும் மாட்டிக்க கூடாது.
அப்படின்னா இதுக்கு அர்த்தம் என்னன்னா, இப்போ சரிதா கிட்ட எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அதாவது ஷௌரியா தப்பு பண்ணிருக்காங்கிறத நிரூபிக்க முடியல. அப்படின்னா அவன் தப்பு பண்ணல.
தாத்தா, நான் ஒரு பொண்ணா இருந்துகிட்டு இந்த மாதிரி விஷயத்துல எதுக்காக பொய் சொல்ல போறேன்?
ஹர்ஷ் மெஹரா கூட ஒன்னா இருக்கும்பொழுது நீ ஒரு பொண்ணுங்கிற ஞாபகம் உனக்கு வரலையா? அப்போ நீ ரொம்ப சந்தோஷமா தானே என்ஜாய் பண்ணிட்டு இருந்த. ஆனா இப்போ உன் சுயநலத்துக்காக தாத்தா கிட்ட சிம்பத்தி கிரியேட் பண்றியா?
என்ன நீ நம்புற? எனக்கு அது போதும் ஆகாஷ். இதுக்கப்புறம் யார்கிட்டயும் நிரூபிக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. என்னை பத்தி யாரு என்ன சொன்னாலும் அதுல எனக்கு கவலை இல்லை.
உங்களுக்கு இந்த விஷயம் உறுதியா தெரியுமா?
ஷௌரியா சொல்றது உண்மையா இல்ல பொய்யான்னு.
ஆகாஷ், இப்ப நீ சொல்ல வரத தெளிவா சொல்லு.
நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க எடுக்க வேண்டிய முடிவை எடுத்துட்டீங்க. நீங்க முடிவெடுத்ததுக்கு அப்புறம் யாரு எந்த ஒரு தப்பு பண்ணாலும், எந்த ஃபேவரா இருந்தாலும் சரிதாவுக்கு கிடையாது, ஷௌரியாவுக்கு மட்டும்தான் இல்ல.
ஆனந்த் கில் இதை எதிர்பார்க்கவே இல்லை. வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கிற உதவாக்கரைக்கு எவ்வளோ தைரியமானு யோசிச்சாரு.
நீ யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு தெரியுதா? பொறுக்கி.
ஆகாஷோட தைரியம் இன்னும் அதிகமாயிட்டே இருந்தது.
பொறுக்கியா இருக்கலாம். நான் சரிதாவை எப்ப கல்யாணம் பண்ணேனோ அந்த நிமிஷத்துல இருந்து நீங்க என்ன மனுஷனா மதிக்கவே இல்லை. எப்பவும் என்ன அவமானப்படுத்துறீங்க. ஏன்னா நான் உங்களுக்கு ஈக்குவலா தகுதியானவனா இல்ல. அப்புறம் அந்த காரணத்தினால்தான் நீங்க எங்க மாமா சேகர் கில், அதாவது உங்களுடைய பையன், அவருக்கு நீங்க இன்டைரக்டா தண்டனையை கொடுத்துட்டு இருக்கீங்க. அவரோட வேலையில தடைகளை ஏற்படுத்துறீங்க. அவருக்கு நீங்க பிரஷரை கொடுத்துட்டு இருக்கீங்க. ஏன்னா நீங்க அவருடைய வீட்டை விட்டு சரிதாவுடைய வாழ்க்கையை விட்டு என்னை துரத்த நினைக்கிறீங்க. என்ன நான் சொல்றது பொய்யா தாத்தா? எந்த உண்மை பயமுறுத்துதோ அது எப்பவுமே யாருக்குமே பிடிக்காது.
ஆகாஷ் பேசினதை கேட்ட ஆனந்த் கில் பாக்குறதுக்கு அமைதியா தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள எரிமலையா எரிஞ்சுக்கிட்டு இருந்தாரு.
இந்த உதவாக்கர வீட்டோட மாப்பிளைக்கு இந்த விஷயத்தை பத்தி எப்படி தெரிஞ்சது?
எனக்கு எல்லாம் தெரியும். ஆனா எனக்கு இதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. எனக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை என்னன்னா, நீங்க எல்லாத்துலயும் சரிதாவை இன்வால்வ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இவ மேல எந்த தப்பும் இல்ல.
சரிதா என்னோட பேத்தி.
ஆனா அவ என்னுடைய மனைவி. நீங்க என்ன எந்த அளவுக்கு தொந்தரவு பண்ணாலும் அதை நான் பொறுமையா சகிச்சுப்பேன். ஆனா இதை நான் பொறுத்துக்க மாட்டேன். அவளுக்கு எந்த விதத்திலும் கஷ்டம் வரவே கூடாது.
ஒருவேளை கஷ்டம் வந்துச்சுன்னா?
அப்ப அதோடைய விளைவை மொத்த கில் குடும்பமும் சந்திக்க வேண்டியதா இருக்கும். புரியுதா?
முழு வீடியோவை pocket FM Tamil YouTube சேனலில் கண்டு மகிழுங்கள்.